சர்வதேச புகைப்பட போட்டி பல்வேறு நாடுகள் பங்கேற்பு. கோவை டிஜே நினைவு சர்வதேச புகைப்பட போட்டி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. போட்டியில் சிறந்த புகைப்படங்கள் தேர்வு செய்யப்பட்டு திறமையானவர்கள் கௌரவிக்கப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் கூறுகையில், இப்போட்டியின் முதலாவது பதிப்பு 2012ஆம் ஆண்டில் நடைபெற்றது. இதற்கு கிடைத்த நல்ல வரவேற்பை அடுத்து தற்போது 14வது பதிப்பாக நடத்தப்பட்டுள்ளது. டிஜே நினைவு புகைப்பட போட்டிக்கு இந்த ஆண்டும் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இது மேம்பட்டு வருவதோடு குறிப்பிட்ட காலத்தில் நடக்கும் ஆண்டு நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டில் இப்போட்டி வைல்ட் போர்ட்ரைட் மற்றும் நேச்சர் ஸ்கேப்ஸ் என்னும் இரு தலைப்புகளில் நடைபெற்றது. இதில் பங்கேற்க மே 1, 2025 முதல் ஜூன் 30, 2025 வரை ஆர்வமுள்ள அனைவருக்கும் இலவச வாய்ப்பு வழங்கப்பட்டது. மொத்த பரிசு தொகை ரூபாய் 10 லட்சமாக தரப்படுகிறது. மொத்தம் 32 நாடுகளைச் சேர்ந்த 2292 நபர்களிடமிருந்து 8925 படங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. சமர்ப்பிக்கப்படும் படங்களை மதிப்பீடு செய்ய புகழ்பெற்ற புகைப்பட கலைஞர்களான இலங்கை லக்ஷிதா கருணாரத்னா, இந்தியா சிவாங் மேத்தா மற்றும் சௌரப் தேசாய் ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டனர். இப்போட்டிக்கான வழிகாட்டியாக கே. மருதாச்சலம், போட்டியின் நிர்வாகியாக விக்ரம் சத்யநாதன் ஆகியோர் செயல்பட்டனர். இந்த போட்டியின் விருது வழங்கும் விழா இன்று கோவை அவினாசி சாலையில் உள்ள கஸ்தூரி சீனிவாசன் கலையரங்கில் நடைபெற்றது. வைல்ட் போர்ட்ரேட் மற்றும் நேச்சர்ஸ்கேப்ஸ் ஆகிய இரண்டு தலைப்புகளில் முதல் இரண்டு சிறந்த படங்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களது முயற்சியை பாராட்டி சான்றிதழ்களுடன் பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் இரண்டு பிரிவிலும் தேர்வு பட்டியலில் இடம்பெற்ற 10 பேருக்கு பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டுள்ளன. நேச்சர்ஸ்கேப்ஸ் என்ற தலைப்பில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த அர்னாட் ஃபாரே முதல் பரிசையும், துபாயைச் சேர்ந்த திலீப் இரண்டாம் பரிசையும் வென்றனர். வைல்ட் போர்ட்ரேட் என்ற தலைப்பில் கேரளாவைச் சேர்ந்த சந்தீப் தாஸ் முதல் பரிசையும், மத்திய பிரதேசம் போபாலைச் சேர்ந்த காசிம் முகமது இரண்டாம் பரிசையும் வென்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு LMW நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சஞ்சய் ஜெயவர்தன வேலு 10 லட்சத்திற்கான காசோலை மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். சிறந்த புகைப்படங்கள் பொதுமக்கள் பார்வைக்காக கண்காட்சி ஜூலை 30 முதல் ஆகஸ்ட் 5, 2025 வரை நடைபெறும் என தெரிவித்தனர்.